வணக்கம், நான் Sutherson Mahesh. நாம் சில நாட்களுக்கு முன்னாடி, கரெக்டாக பத்து நாளைக்கு முன்னாடி நாம் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவில் நிதிஷ்குமாரனுடைய முதல்வர் பதவிக்கு ஆபத்து இருக்குது, பீகார் அரசியல் ஒரு பெரும் குழப்பம் நடந்துட்டு இருக்குது, அந்த கட்சியினுடைய ஜேடியுவினுடைய கட்சி தலைவராக இருந்த லாலன் சிங் அவர் ராஷ்டிரிய ஜனதா தளம் லலு யாதவினுடைய கட்சி, அவருடைய பையன் தேஜஸ்வி யாதவை முதல்வராக்கிறதுக்கு அந்த கட்சியினரோட டீலிங் பேசிட்டு இருக்கிறாரு. இந்த ஒரு விஷயம் வந்து நிதிஷ்குமாருக்கு தெரிஞ்சதுனால தான் அவரை கட்சி தலைவர் பதவியிலிருந்து நீக்கிட்டு தான் அந்த கட்சியினுடைய தலைவராக பொ பொறுப்பு வகித்துட்டு இருந்தார். ஸோ இருந்தாலுமே வந்துட்டு அங்கே வந்துட்டு அந்த கட்சிகளுக்கு இடையில் இருக்கக்கூடிய that is ஐக்கிய ஜனதா தளம், ராஷ்டிரிய ஜனதா தளம், இந்த இரண்டு பேருக்கும் நடுவில் வந்துட்டு பிரச்சனை இருக்குது. ஸோ இந்த பீகார் பாலிடிக்ஸை நம்ம பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு பீகாரில் நடந்து முடிந்த தேர்தலில் மொத்தமாக இருக்கக்கூடிய இருநூற்றி நாற்பத்தி மூன்று தொகுதியில் நூற்றி இருபத்தி ரெண்டு தொகுதியை கைப்பற்றுறவங்க மெஜாரிட்டி பெறுவார்கள். ஸோ அந்த எலெக்ஷனில் ராஷ்டிரிய ஜனதா தளம் எழுபத்தி ஐந்து இடங்களை கைப்பற்றியிருந்தாங்க. அதே மாதிரி பாரதிய ஜனதா கட்சி எழுபத்தி நான்கு இடங்களையும், nitish kumar நாற்பத்தி மூன்று இடங்களையும், நிதிஷ்குமாரினுடைய ஐக்கிய ஜனதா தளம் நாற்பத்தி மூன்று இடங்களையும், காங்கிரஸ் பத்தொன்பது இடங்களையும், மற்றவர்கள் முப்பத்தி ரெண்டு இடங்களையும் பிடித்திருந்தாங்க. ஸோ இதில் வந்துட்டு நிதிஷ்குமார் பிஜேபியோட சேர்ந்து வந்துட்டு கூட்டணி அமைத்து தேர்தலை சந்தித்திருந்தார். ஸோ நிதிஷ்குமாருக்கு தான் முதல்வர் பதவி அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபி முன்னாடியே வாக்குறுதி கொடுத்துட்டாங்க. ஸோ எழுபத்தி நான்கு தொகுதிகளை ஜெயிச்சிருந்தாலும் நாற்பத்தி மூன்று தொகுதிகள் ஜெயிச்ச நிதிஷ்குமாரை முதல்வர் பதவியில் உட்கார வச்சிருந்தாங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறமா அவருடைய முதல்வர் பதவிக்கு ஆபத்து அப்படின்ற மாதிரி அவர் உணர்ந்து யாரை எதிர்த்து பல வருடங்களாக அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாரோ ராஷ்டிரிய ஜனதா தளம் அவங்களோட போய் சேர்ந்துக்கிட்டாரு. அங்கேயும் அவர் ஒரு கண்டிஷன் வச்சார். ஏன்னா அவங்களுக்கும் தனிப்பெரும் மெஜாரிட்டி அப்படின்றது இல்லை. ஸோ அவங்கக்கிட்டையும் போயிட்டு நான் தான் முதல்வராக இருப்பேன் ஓகேவா அப்படின்னு சொன்ன உடனே அவங்களும் வேறு வழி இல்லாமல் சரி பிஜேபியை கழட்டி விட்டால் போதும், பிஜேபியை தனிமைப்படுத்தினா போதும் அப்படின்னு சொல்லிட்டு நாற்பத்தி மூன்று சீட் வச்சிருக்கக்கூடிய நிதிஷ்குமாரை முதல்வராக்குனாங்க. எழுபத்தைந்து சீட் வச்சிருக்கக்கூடிய tejashwi yadav துணை முதல்வராக இருந்தார். ஸோ எவ்வளோ நாள் தான் வந்துட்டு நாம் அதிகமான சீட் வச்சுக்கிட்டு நாம ஏன் துணை முதல்வர் பதவியிலே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாசூக்கா வந்துட்டு அவர்கிட்ட கேட்டு பார்த்தாங்க. நீங்கள் ரொம்ப வருஷமாக இருந்துட்டீங்களே, பையனுக்கு கொடுத்தானே அப்படின்ற மாதிரி lallu யாதவ் கேட்டிருந்தாரு. அதற்கான சமிக்கைகள் வரல அப்படின்றதுனால வந்துட்டு இவங்க அண்டர் கிரவுண்ட் ஆப்ரேஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த கட்சியிலேருந்து ஒரு ஏழு பேர் வந்தாலே நமக்கு வந்துட்டு மெஜாரிட்டி கிடைச்சிரும். ஒரு பன்னெண்டு பேர் வரைக்கும் வந்துட்டு அப்படியே நகட்டிட்டு வர்றதுக்கான வேலைகள் நடந்துட்டு இருந்தது. இந்த நேரத்தில் மறுபடியும் உஷாரான nitish kumar யார் கூட சண்டை போட்டு வெளில வந்தாரோ அதே பிஜேபியோட போய் சேர போகிறேன் அப்படின்ற மாதிரியான பேச்சுக்கள் வந்திருக்குது. ஸோ ஆங்கில ஊடகங்கள் எல்லாமே கிட்டத்தட்ட உறுதிப்படுத்தப்படாத கிட்டத்தட்ட கன்ஃபார்மான செய்திகளை வந்து வழங்கியிருக்கிறாங்க. அவங்களுடைய அந்த ரிப்போர்ட்ல என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, nitish kumar J R J D Congress அப்படின்னு சொல்லக்கூடிய மகா கத்பந்த் அந்த கூட்டணியிலிருந்து வெளில வந்து மறுபடியும் என்டிஏ பாஜக கூட கூட்டணி அமைத்து தன்னுடைய முதல்வர் பதவியை இருபத்தி நாலுலேருந்து நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ள ரிசைன் பண்ணிட்டு இருபத்தி எட்டாம் தேதி மறுபடியும் முதல்வராக பதவி ஏற்க போறார் அப்படின்ற மாதிரியான அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. துணை முதல்வராக பாரதிய ஜனதா கட்சியினுடைய சுஷில்குமார் ஷிண்டே அவர் மறுபடியும் துணை முதல்வராக பதவி ஏற்க போறார் அப்படின்ற செய்திகளையும் நம்ம நேற்றுக்கு காலையிலேயே தேசிய ஊடகங்கள், ஆங்கில ஊடகங்கள், ஹிந்தி மீடியாஸ்லாம் நம்ம பார்க்க முடிந்தது. ஸோ இப்படியா வந்துட்டு போயிட்டு இருக்குது. ஸோ இதனால் வந்துட்டு நம்ம ஏற்கனவே இந்திய அலையன்ஸில் வெஸ்ட் பெங்காலில் mamata banerjee தனியாக போட்டி போட போகிறேன்னு சொல்லிட்டாங்க, பஞ்சாபில் ஆம் ஆத்மி தனியாக போட்டி போட போகிறேன்னு சொல்லிட்டாங்க, கம்யூனிஸ்ட் இந்தியா முழுவதும் தனியாக தான் நிற்க போகிறேன்னு சொல்லிட்டாங்க. தமிழகம் மாதிரி ரொம்ப ரேரான மாநிலங்களை தவிர மற்ற மாநிலங்கள் அவங்களும் தனியாக தான் நிற்கிறாங்க. ஆனாலுமே அவங்க தனித்தனியாக நின்னாலும் நாங்கள் இந்த கூட்டணிக்கு கீழே தான் வருவோம், எவ்வளோ தொகுதி ஜெயிச்சாலும் கூட்டணியோடு வந்து சேர்ந்துக்குவோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இந்த இந்திய அலையன்ஸை வந்துட்டு முதல்ல எல்லா மாநிலத்துக்கும் போயிட்டு எல்லா தலைவர்களையும் சந்தித்து இப்படி ஒரு கூட்டணியை வந்துட்டு அந்த இந்தின்னு பேர் வைக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க எல்லாத்தையுமே வந்துட்டு ஆர்கனைஸ் பண்ணது nitish kumar தான். ஸோ இன்னைக்கு வேற வழியே இல்லாமல் சந்தர்ப்பவாத சூழல்ல nitish kumar பல முறை பல கூட்டணிகளுக்கு தாவி இருக்கிறார். அவர் இந்த முறை பாஜகவுக்கு வந்ததும் ஆச்சரியத்துக்கு பெரிய இடம் கிடையாது. அவர் தன்னுடைய சேரை காப்பாற்றிக்கிறதுக்கு என்ன வேணாலும் செய்வார். ஸோ அப்படித்தான் வந்துட்டு இந்த முறையும் பாரதிய ஜனதா கட்சியோட சேர்ந்த சேர்றதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாரு. ஸோ இதற்கு வந்துட்டு தில்லியில் இருக்கக்கூடிய பாஜகவினுடைய பெரும் தலைகள், உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய amit shah, தேசிய தலைவராக இருக்கக்கூடிய ஜே பி நட்டா, தேசிய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய பி எல் சந்தோஷ், இவங்க மூணு பேரும் வந்துட்டு நேற்றுக்கு மீ மீட்டிங் போட்டு பேசியிருக்கிறாங்க. ஸோ அதற்கப்புறமா வந்துட்டு பிப்ரவரி நான்காம் தேதி பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஸ்டேஜை மோடியோடு பகிர்ந்துக்குவார் nitish kumar அப்படின்ற செய்திகளையும் நம்ம பார்க்க முடியுது. இந்த நேரத்தில் பீகாரில் இருக்கக்கூடிய பிஜேபி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நிதிஷ் நமக்கு தேவை கிடையாது, இந்த நேரத்தில் நிதிஷ் வந்து ஆக போகிறது கிடையாது, ஸோ அவரை சேர்த்துக்கிறதுல பெரிய அளவில் இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பீகாரில் இருக்கக்கூடிய பிஜேபி சொல்லியிருக்கிறாங்க. ஆனாலுமே முடிவெடுக்கிறது சென்ட்ரல் தான் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ சென்ட்ரல் வந்துட்டு என்ன முடிவு பண்ணுவாங்க, nitish kumar சந்தர்ப்பவாதி அப்படின்றது தெரிஞ்சாலுமே இந்த நேரத்தில் நிதிஷ்குமாருக்கு வேறு ஆப்ஷனே கிடையாது. வேறு ஆப்ஷன் இருக்குது, ஆனால் அவர் அதை செலக்ட் பண்ணல. அதற்குள்ளே இருக்கக்கூடிய சிக்கல் என்ன அப்படின்றது அவருக்கு தான் தெரிஞ்சிருக்கும். ஸோ nitish kumar இன்கேஸ் வெளில வந்தார் அப்படின்னா இந்திய அலையன்ஸில் ஒரு பெரிய கட்சி அந்த கூட்டணியை விட்டே வெளியேறுகிறது அப்படின்றதான் பார்க்க முடியுது. அதை தான் நம்ம சொன்ன மாதிரி மமதா பானர்ஜியோ ஆம் ஆத்மியோ நாங்கள் தனியாக நிற்கிறோம்னு சொன்னாலும் அந்த கூட்டணியிலேருந்து வெளில வரோன்ற வார்த்தைகள் அவங்க வரல. ஆனால் nitish kumar வந்தார் அப்படின்னா அவர் அந்த கூட்டணியை முறித்துட்டு வெளில வரார் அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ இதே மாதிரியான சூழல் அடுத்தடுத்த கட்சிகளுக்கும் ஏற்படுமா அப்படின்ற ஒரு சிக்கலையும் ஏற்படுத்தி கொடுத்துருக்குது. nitish kumar என்ன செஞ்சிருக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க ஏற்கனவே கேட்குற மாதிரி முதல்வர் பதவி வேணும் அப்படின்னு கேட்கும் பொழுது ஆர்ஜேடியினுடைய ஆதரவோட இன்னும் சில கட்சிகளினுடைய ஆதரவோட தன்னை பிரதமர் வேட்பாளராக முன்மொழிந்தார்கள் அப்படின்னா நான் அந்த சீட்டை தரேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கலாம். சொல்லி பார்த்துருக்க மாட்டாருன்னு நினைக்கிறீங்க, சொல்லியிருப்பாரு, ஒர்க் அவுட் ஆயிருக்காது, அதனால தான் வேறு வழியே இல்லாமல் இருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரியான சந்தர்ப்பவாத அரசியல் பண்ணுறவங்க ரொம்ப நாளைக்கு அவங்க நிலைத்து நிற்க முடியாது. அவருடைய அந்த nitish kumar டைம் அப்படின்றது கிட்டத்தட்ட முடிய ஆரம்பிச்சிருச்சு, அந்த மாதிரி தான் தெரியுது. ஸோ அதனால தான் வந்துட்டு அவர் மா அவருடைய சீட் எண்ணிக்கையும் கூட வந்து குறைஞ்சிருக்குது. ஸோ இந்த மாதிரியான ஒரு முடிவு எடுப்பார் அப்படின்றது வந்துட்டு கடந்த பத்து நாளைக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம், அதுலேயும் நம்ம சொல்லியிருந்தோம் இந்த மாதிரியான நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கர்பூரி தாக்கூருக்கு பாரத ரத்னா கொடுக்கும் பொழுது மோடியை மிக அதிகமான அளவில் புகழ்ந்திருந்தார். அதனை தொடர்ந்து இப்படி கர்பூரி தாக்கூர் ஒரு சோசியலிஸ்ட், அவருடைய வழியில் பிஜேபியினுடைய அரசாங்கம் நடக்குதுன்னு மோடி சொன்னதும், மோடியினுடைய வழியில் நாங்கள் ஆட்சி நடத்துகிறோம், that is வாரிசு அரசியல் பண்ணுறதில்ல அப்படின்ற மாதிரி ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய ராஷ்டிரிய ஜனதா தளத்தை அப்படியே குத்தி காட்டுற மாதிரியான ஒரு ட்வீட் போட்டுட்டு அதை டிலீட் பண்ணிட்டாரு. டெலீட் பண்ணாலும் நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி அங்கே இருக்கக்கூடிய நெட்டிசன்ஸ் விடுவாங்களா, அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அன்னைக்கு பூரா அதை வச்சு செஞ்சுட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரியான குழப்பங்கள் நடந்துட்டு இருக்குது. ஸோ ஒரு வழியாக nitish kumar என்டிஏ கூட்டணியில் இணைய போகிறார் அப்படின்றது அடுத்த சில நாட்களில் நம்மளுக்கு கன்ஃபார்மான அஃபிஷியலான நியூஸாக வந்துடும். இதை காங்கிரஸ் தலைமையில் இருக்கக்கூடிய INDI அலையன்ஸ் எப்படி ஃபேஸ் பண்ண போகிறாங்க வரும் நாட்களில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.